தமிழ்நாடு அரசாங்கம் ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு இடையேயான ரயில் பாதையினுடைய திட்டத்தை வந்து தேவையில்லை, அந்த திட்டத்தை வந்து ட்ராப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் வைத்ததாக மத்திய அமைச்சர் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கார். அஸ்வினி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே வந்து ரயில்வேயில் வந்து இப்போ மெட்ரோக்கு எங்களுக்கு இன்னும் முடிச்சு தரல, எங்கள் பட்ஜெட்டை ஒதுக்கலை அப்படின்னெல்லாம் இவங்க பல குற்றச்சாட்டுகளை தமிழகத்தின் சார்பாக வைக்கப்பட்டது. அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தார், ஏற்கனவே கூட இந்த தமிழகத்தில் வந்து இந்த திட்டங்கள் வந்து இன்றைக்கி நிறைவேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க இன்னும் நிலம் வந்து எங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணி தரல. ஏற்கனவே நாங்கள் கேட்டிருந்த நிலம் வந்து 2749 ஹெக்டேர் நிலம் வேணும்னு கேட்டிருந்தோம். ஆனால் வெறும் ஒரு 801 ஹெக்டேர் நிலம் மட்டும்தான் அவர்கள் ஒதுக்கினார்கள். இப்படி கம்மியான நிலம் ஒதுக்கும் போது எப்படி எங்களுடைய திட்டங்களை முழுமையாக முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு சேர்த்து இதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப சுற்றுப்புற சூழலுக்கு வந்து ஆபத்து, அது வந்து ஒரு சென்சிட்டிவ் ஏரியா, அதனால அந்த இடத்துல வந்து ரயில் பாதை அமைக்கும் திட்டத்தை வந்து கைவிட்டுருங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே 2018-19 இதற்காக வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ அதை வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்போ இவ்வளோ நாள் அதை தள்ளி போட்டுகிட்டே வந்ததுனால இப்போ அதனுடைய ப்ராஜெக்டினுடைய காஸ்ட்டும் வந்து எங்கேயோ போயிடுச்சு. அப்போ வந்து 210 கோடி அப்படின்னு அலோகேட் பண்ண டயத்தில் இப்போ வந்து 735 கோடிக்கு அளவுக்கு அதே விலைங்கேருந்து ஏறி இருக்கிறது. இப்போ கூட வந்து அதுக்காக வந்து ஒரு 385 கோடி வந்து ரிசர்வ் பண்ணி வைத்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஏற்கனவே இவங்க வந்து என்ன மத்திய அரசு மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா, கிளாம்பாக்கத்திலிருந்து விமான நிலையத்துக்கு வந்து ரயில் மெட்ரோ அமைப்பதற்கு மத்திய அரசு நிதி தரவில்லை அப்படின்னு இவங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுவும் இவங்க சொல்கிறது பொய் அப்படின்னு ஆயிடுச்சு. என்னன்னா, ஒருத்தர் வந்து RTI போட்டு கேட்டிருக்காரு அதை பற்றி. அப்போ அதை பற்றி கேட்கும் பொழுது ஏற்கனவே இதுக்கு வந்து மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்தும் கூட தமிழக அரசு வந்து அதுக்கு இன்னும் கிளியரன்ஸ் கொடுக்காம வச்சுருக்காங்க. அது வந்து பாதியிலும் முதலமைச்சருக்கு இதுக்கெல்லாம் இன்னும் போகவே இல்லை, இன்னும் 22 மாதங்கள் ஆகியும் இது இப்படியே கிடப்பில் இருக்குது, இது எங்ககிட்ட வந்தால் தானே நாங்கள் அதுக்கு நிதி ஒதுக்கி நாங்கள் எதாவது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்களும் கேட்டிருக்காங்க. இந்த ரயில்வே ப்ராஜெக்ட்லேயே இவ்வளோ பொய்களை இவங்க சொல்லியிருக்காங்க.
பொய்களை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது முக்கியமான கேள்வி அந்த தனுஷ்கோடி, அதுக்கு நான் வரேன். முதல்ல என்ன அப்படின்னா, இதேமாரி இவர் துரைமுருகன் அவர் பையன் கதிர் ஆனந்த் வந்து வேலூர் மெட்ரோல் எப்போ வரும் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுத்துப்பூர்வமாக கேட்டிருக்காரு. உங்கள் தமிழ்நாடு அரசுலேருந்து ப்ரப்போசல் வந்தால் வரும்னு அவர் பதில் சொல்லியிருக்கார். இது உனக்கு தேவையா?
நிச்சயமாக
ப்ரப்போசலே நீ அனுப்பாமல் எனக்கு ஏன்டா பணம் தரல?
பணம் தரணும்.
இது வந்து இது என்ன கருணாநிதி குடும்பம் மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது நான் வந்து எங்கே வேணாலும் காசு வசூல் பண்ணிப்பேன், எவனும் என்கிட்ட கணக்கு கேட்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே ஒருக்கு இப்படித்தான் சொன்னாங்க, கொடுத்த பணத்திற்கு கணக்கு கேட்கிறார்களே. ஆமாண்டா, அரசாங்கத்தை பணம் கொடுத்தா கணக்கு கேட்கத்தான் செய்வாங்க. உங்கள் கட்சிக்காரன் வீட்டில் இருந்து தாலி அறுத்த பணமா அது? இது அப்படி இல்லை இல்லை, இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. இது தொடர்ந்து மத்திய அரசுக்கு மேலே இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இப்போ கிளாம்பாக்கம் பாருங்கள், 22 மாதம் ஆச்சு, இன்னும் வரல. ஏன்னா எந்த கம்பெனி அதுக்கு வந்து அந்த ப்ரப்போசலுக்கு அதுக்கு ஒரு கன்சல்டன்ட் நியமிப்பாங்க. எதிர்பார்த்த பணத்தை எவனும் கொடுக்கலையா என்னன்னு தெரியலை. அதனால அந்த ஃபைல் மூவ் ஆகலை. ஏதோ இன்ட்ரெஸ்டட் பார்ட்டி அதில் பணம் கொடுத்தான்னா அந்த ஃபைல் மூவ் ஆகும். ஸோ அதனால அது வரலையா இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஏன்னா இங்கே தான் துட்டு இல்லாமல் எதுவும் கிடையாது. ஏன்னா ஊழலை நியாயப்படுத்தினவன் தேன் குடத்தில் கையை விட்டவன் நக்காமல் விடுவானா? இதெல்லாம் இவர்கள் முன்னோர்கள் காட்டின வழி தானே. கமிஷனும் கட்டிங் இல்லாட்ட ஒரு ஆட்சியே இல்லைன்னு ஒரு லட்சணத்தில் ஆட்சி நடத்தினா இது இப்படித்தான் நடக்கும். இதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து ராமேஸ்வரம் வருது. It's a very critical thing. 1960களுக்குள்ள ஆரம்பத்தில் அது தனுஷ்கோடி அழிந்தது. அதுக்கப்புறம் தனுஷ்கோடி மீட்புன்னு சொல்லி எந்த வேலையும் செய்யவில்லை. 67ல் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தன. It's a long neglected thing. இவன் கேட்பான், குஜராத்தில் மட்டும் இவ்வளவு தூரம் அகழ்வாய்வுக்கு செலவு செய்கிறார்களே, தமிழகத்திற்கு ஓர வஞ்சனை செய்யப்படுகிற கத்துவானுவன். ஏண்டா குஜராத்தில் போச்சு துவாரகா உள்ள, அவன் அதை எக்ஸ்கவேட் பண்ணுறது, அதில் இப்போ என்னவோ டைவிங் பண்ணி பார்க்கறது, என்னெல்லாமோ அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ என்னடான்னா ஓவரில் இருக்கக்கூடிய, அதாவது லேண்டுக்கு வெளி மேலே இருக்கக்கூடியதுக்கு ரயில் போடுறதுக்கு கூட நான் வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கிற. உன்னை நம்பி எவன்டா செலவு பண்ணுவான்? உன் நாட்டில் இருக்கக்கூடிய ஹெரிட்டேஜுக்கு நீ கொடுக்குற முக்கியத்துவம் இதை. நீ உன் பிரச்சனை என்ன? அந்த இடத்துல வந்து இந்த கடலுக்குள்ளே இது எதனால என்விரான்மெண்டலி சென்சிட்டிவ், அதனால வேண்டாமா?
ஆமாம்.
ஏண்டா நீ அந்த சேது சமுத்திரம் இது ஓட்டையை போடுறேன் அப்படின்னு சொல்லி கால்வா தோன்றேன்னு சொல்லி ட்ரெட்ஜிங் கான்ட்ராக்டில் திருடுறதுக்காக வேண்டி ஒரு திட்டம் போட்டே, அப்போ அது மட்டும் என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியா? கடலுக்குள்ளேயே. அதனால் என்விரான்மெண்ட்டை பற்றி இவனுங்க பேசுகிறத மாதிரி உலகத்திலே ஒரு கேலி கூத்து கிடையாது. இப்போ அந்த பூ உலகில் சுந்தர்ராஜன், இந்த ஒருத்தன் வடநாட்டுக்காரன் ஒருத்தன் இந்த சேலத்தில் இருப்பான், அவன் வேற என்ன, இவனுங்கெல்லாம் இப்போ எங்கே போவான்?
பியூஷ் மனுஷ்.
நான் கேள்வி என்னென்னா, 1 கிலோமீட்டருக்குள்ளே ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் வந்து நீ குவாரியும் கொடுக்கலாம்னு ஆர்டர் போட்ட வந்தானே,
ஆமாம்.
ஏன் அன்னைக்கு உனக்கெல்லாம் எங்கடா போச்சு என்விரான்மெண்ட்? அன்னைக்கு இந்த பயலுக்கு ஒரு பையனும் வாயை திறக்கலை. இங்கே ரயில் போட்டாச்சுன்னா போயிடுமா என்விரான்மெண்ட்? ஏன்டா அப்போ இந்த நியாயத்தை நீ எதில் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொன்னால், கண்ட கண்ட இடத்துல பக்ரீத்தில் வெட்டி போட்டு ரோட்டோடி போடுறாங்க. அன்னைக்கு நீ சொன்னையா? அப்போ சுற்றுப்புறச் சூழல், அப்போ வந்து சுகாதார பாதிப்பெல்லாம் அப்போ வராதா? என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அங்கே ராமர் பாலத்தின் தொடக்கம். ரெண்டாவது, ராமேஸ்வரம்னு அந்த 63 64க்கு முன்னாடி வர இந்த திதி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்த இடம் தனுஷ்கோடி தான். அந்த புயலுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த தீர்த்தத்தை இங்கே கொண்டு ஆவாகனம் பண்ணி இங்கே பண்ண தொடங்கி.
ஹிந்து முன்னணியின் பெரும் முயற்சியால், வீரத்துறவி அவர்களின் தபஸினால் 1995 தனுஷ்கோடிக்கு உயிர் கொடுக்கப்பட்டது. அப்போ அங்கே ஒரு கோடி ராமநாம வேள்வி நடத்தி அத்திமர ஆஞ்சநேயரை வச்சு பெரிய ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமாங்கிற ராமரட்சா மந்திரத்தை சொல்லி தனுஷ்கோடிக்கு, அப்போ அது வர அந்த மூந்தராயிர சத்திரம் வர ரோடு, அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ மணல் தான். அதில் மட்டை இதெல்லாம் வாழை மட்டை தென்னை மட்டை எல்லாம் போட்டு ட்ரக்கில் கொஞ்சம் பொருள் கொண்டு போய் அங்கே போய் செட்டப் பண்ணி அப்படித்தான் அந்த ஒரு இது நடந்தது. அதுக்கப்புறம் தான் தனுஷ்கோடிக்கு மக்கள் திருப்பி போய் வரக்கூடிய ஒரு பழக்கம் வந்துச்சு. அப்புறம் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி வந்த உடனே அந்த ரோடை வந்து அங்கே வர இது பண்ணணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மோடி அவர்கள் ஆட்சி வந்தோடனே அந்த ரோடையும் முழுசாக போட்டு இப்போ தனுஷ்கோடி வர ரோடு வந்துருச்சு. இப்போ ரயிலுக்கும் வந்து இவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்க இதுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் ஒப்புதல் கொடுக்கலை அப்படின்னு சொன்னால், அது ஒரு ஹிந்து மக்களின் ஒரு பிரதான ஒரு தீர்த்தஸ்தலம் தனுஷ்கோடி. நீங்கள் அதுக்குள்ள சங்கல்ப மந்திரத்தில் கூட தனுஷ்கோடியை பற்றின குறிப்பு தான் நிறைய வரும். ராமேஸ்வரத்தை பற்றின குறிப்பு அதிகம் வராது. நீங்கள் வந்து அந்த ராமேஸ்வரத்தில் போய் சங்கல்பம் பண்ணும்போது கூட தனுஷ்கோடியை பற்றின குறிப்பு, அந்த கடல் போக போக எப்படி இருக்கும், அது என்னென்ன இது இருக்கும், இது எல்லாமே அந்த சங்கல்ப மந்திரத்தில் வரும். அவ்வளவு புண்ணியமான ஒரு இடம். அதனால தான் நீங்கள் வந்து ஹிமாச்சலத்துக்கு எங்கேருந்து சொன்னாங்க, ஆ சேது, இந்த சேதுவிலிருந்து தான் ஹிமாச்சலம். அப்போது தென்பகுதியின் அடையாளமாக குறிப்பிடப்படுவதே வந்து இந்த ராமர் பாலமான சேது. இதோடு தொடக்க இடம்தான் நமக்கு வந்து தனுஷ்கோடி. ஸோ ஹிந்துக்களுக்கு இது இவ்வளவு புனிதமானது. காலம் காலம் காலமாக இந்த இடத்துல தான் வந்து கிரியைகள் நடந்தன. இப்போ இதோடு சரி காலங்காலம் நம்ம சும்மா சொல்கிறோமா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, சங்க இலக்கியத்தில் அகநானூரில் வரும்போது ராமர் வந்து தனது நீர்க்கடன்களை செலுத்துவதற்கு இறங்கக்கூடிய இடத்துல தொன்முது கோடி அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துக்குள்ள குறிப்பு அங்கேயே வருது. அகநானூறு காலத்திலேயே குறிப்பு வந்தது. அப்போ இது எவ்வளவு தூரம் தமிழர்களுக்கு இது சிக்னிஃபிகன்ஸ். ஒன்று, தமிழ்னு இந்துக்கும் வித்தியாசம் கிடையாது. தமிழ் இலக்கியத்தில் இதுக்கு என்ன சிக்னிஃபிகன்ஸ் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இதன் முக்கியத்துவம் கருதி தான் இந்த லிங்க்குக்கு வந்து இவங்க ஒத்துக்கிறாங்க. ரெண்டாவது, இங்கே ரயில் லிங்க்கு போய் மக்கள் அதிகம் போய் வந்தாச்சுன்னா இப்போது கொஞ்ச காலமாக இப்போ பேப்பரில் நம்ம அதிகம் பார்க்குறது என்ன அப்படின்னா, இந்த போதைப் பொருளை கொண்டு வர்றான், கடத்திவிட்டு வர்றான், அதை செய்கிறான், இதை செய்கிறான். நாளைக்கு அங்கே நீங்கள் ரயில்வே ரோடெல்லாம் அங்கே வர போய் எல்லா பக்தர்களும் போக தொடங்கியாச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரு திருட்டுத்தனம் பண்ணுவதற்கு ஏதுவான ஒரு இடமாக அந்த இடம் இருக்காது. இப்போ அந்த இது தனுஷ்கோடி வர போச்சுன்னா அதுக்கு இந்த பக்கத்து கரையில் தான் இந்த வேதாள கீதாளையெல்லாம் அதுக்கு இந்த சைடில் தெற்கு பக்கம், மேற்கு தெற்கு இந்த பக்கம் வரும். ஸோ இந்த பக்கம் சர்வேலன்ஸ் அதிகம் இருந்தால் இந்த பக்கத்தில் உள்ள விஷயங்களும் கண்காணிக்கப்படுவது ஈஸியாகும். அப்போ ஏன் இதுக்கு வந்து இந்த அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரெண்டாவது ஆஸ்பெக்ட். ஒன்று, இது இந்துக்களுக்குள்ள புனித தலம், அது திரும்பி விருத்தி பெற்று விடக்கூடாது என்பதில் முதல் விஷயம். ரெண்டாவது இந்த ஆஸ்பெக்ட். மூணாவது என்ன அப்படின்னு சொன்னால், ராமேஸ்வரத்துக்கு அப்புறம் அங்கங்கே வந்து இந்த மீனவர்கள் அவங்க வந்து அந்த போகிற வழியில் அந்த மீன்களை காய போடுறது இந்த வழக்கம் இருக்குது. அங்கே கிறிஸ்தவ மதமாற்றமும் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இது இந்த மதமாற்றத்துக்கு நாளைக்கு இவங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். ஸோ அதனால அங்கே வந்து இது வரக்கூடாது என்பதை வந்து அரசாங்கம் விரும்பும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த தனுஷ்கோடி இடத்துல அந்த ரோடை கட்டும்போதே அந்த கான்ட்ராக்டர் அங்கே வந்து ஒரு கோயிலையும் கட்டி வச்சுருந்தார். ஆனால் எந்த அளவு இந்த நாட்டோட அரசாங்கம் இருக்குன்னா, அந்த இடத்துல உள்ள கோயிலில் சாமி வைக்கப்படாதுன்னு வச்ச சாமியை எடுத்தது தமிழ்நாடு அரசு. இந்த புது ரோடு தனுஷ்கோடி வர போட்ட நேரத்தில் அந்த அளவு தனுஷ்கோடி என்பது தொடர்ந்து குறிவைக்கப்பட்டு வருகிறதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ராமர் பாலம் கட்டினதுக்கு என்ன, இந்த ராமன் என்ன இன்ஜினியரா அப்படின்னு கருணாநிதி கேட்டார். ஆனால் கருணாநிதி என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னான்னா, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தமிழர்களின் இரு கண்கள் அப்படிம்பார். இந்த மணிமேகலையில் என்ன வரும் அப்படின்னு சொன்னால், காயச்சண்டிகைக்குள்ள பசி அவர் சொல்லும்போது, நான் எதை உள்ளே போட்டாலும் அது காணாமல் போகுது ஐயா என் பசி. இது எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த வானரங்கள் இந்த கடலில் பெரிய பெரிய பாறைகளை கொண்டு போடுமா, போடும்போது அப்படியே அலை வந்து அடித்து அந்த கல் அது கீழே காணாமல் போயிடுறதான். அந்த மாதிரி என் பசி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ராமன் பாலம் கட்டின விவரம் எந்த இடத்துல வருதுன்னா மணிமேகலையில் வருது. இந்த மாதிரி பல இடங்களில் நம்மளால் கோட் பண்ண முடியும். அப்படி இரு கண்கள்னு சொன்னால ஒரு கண்ணை குத்துனவன் கருணாநிதி. எதுக்காக குத்தினா? ஏன்னா அந்த இடத்துல ராமர் வந்து விட்டார். அப்புறம் அதுக்கு என்னடான்னா விளக்கம் கேட்டால் ராமர் குடிகாரன். எந்த இடத்துலடா சொல்லியிருக்கு? துளசிதாசர் ராமாயணம். துளசிதாசர் ராமாயணத்தை முழுக்க படித்தா அப்படி ஒரு வார்த்தையே அங்கே இல்லை. அப்போது இது ஒரு உள்நோக்கத்துடன் செய்யப்பட்ட செயல். இப்போ என் கேள்வி என்னென்னா, இது சென்சிட்டிவ். இன்றைக்கி வயநாட்டில் இவ்வளோ பேர் செத்துருக்கேன். மேற்கு தொடர்ச்சி மலையை தொட்டு பல இடங்களில் இன்றைக்கி மழை வந்து ஒன்று அன்சீசனாக இருக்குது, பல இடங்களில் பெய்வதும் இல்லை. இது காரணம் என்னென்னா, இந்த என்டையர் வெஸ்டர்ன் காட்ஸுக்குள்ள எக்கோசிஸ்டமே மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால இதுக்கு காட்கில் கமிட்டின்னு ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துச்சு. அந்த காட்கில் கமிட்டி ரிப்போர்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு இது வந்து 2012 வந்தது. அப்போது சோனியா என்ற கிறிஸ்தவர் வந்து நம்ம நாட்டின் அறிவிக்கப்படாத பிரதமராக செயல்பட்ட காலம் அது. அம்புட்டு பாதிரியாருன்னு சொன்னான்னு இன்றைக்கி அதை நிறுத்தி வச்சான். நீ கேரளாவில் இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைக்கும் காரணம் இன்றைக்கி அந்த ரெக்கமெண்டேஷன்ஸை ஃபாலோ பண்ணாதது தான். அதனால வரக்கூடிய மாற்றத்தினால தான் சிறுவாணி நிறைய மாட்டேங்குது. இன்றைக்கி பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டுக்கும் அதனால வருது. ஏன்டா அன்னைக்கு வந்து அப்போ காட்கில் கமிட்டி ரிப்போர்ட்டை நீ பின்பற்றியே ஆக வேண்டும். ஏதான் ஒரு பயலாவது பேசினே இல்லைடா. இது எங்கள் ஊர்லேருந்து ஒரு பாதிரி ஒருத்தன் இருக்கு, அந்த காஞ்சாம்பரத்து பாதிரி, ஜெகத்து காஸ்பர்னு பேர். என் தாய் எது மேற்கு தொடர்ச்சி மலை. ஏன்டா காட்கில் கமிட்டி ரிப்போர்ட்டை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னு அன்னைக்கு நீ வந்து என்விரான்மெண்ட்டுக்கு வாயை திறந்தே, நீ இவ்வளவு நாஷ்ட நஷ்டம் நடந்துருச்சு இல்லை, இன்றைக்கி வரை நீ திறந்தே அதை பற்றி. அப்போ அது தாயாகாது, அப்போ அது நாயாயிரும். ஏன்னா பாதிரியார் ப்ராஜெக்ட் எல்லாம் பாதிக்கப்படுது, கிறிஸ்தவனுக்குள்ள எஸ்டேட் எல்லாம் பாதிக்கப்படுது. அப்போ நீங்கள் அதை கம்பேர் பண்ண வேண்டி இருக்குல்ல நம்மளும். அப்போ முழுக்க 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 சுற்றுப்புறச் சூழலை அழிப்பதற்கு நீ எல்லாம் துணைக்கு போவ, இதில் உனக்கு என்னடா பிரச்சனை வந்துட போகுது? அப்போ இது சுற்றுப்புறச் சூழலை குறிப்பிட்டு ஒரு திட்டம் வேண்டாம், தமிழகத்தின் ஒரு வளர்ச்சி வேண்டாம். இப்போ அங்கே வர வண்டியை போட்டாங்க அப்படின்னு சொன்னால் ராமேஸ்வரம் பக்கத்துக்கு வரக்கூடிய யாத்திரைகளுக்குள்ளே எண்ணிக்கை கூட போகுது. பல இடங்கள்லேருந்து யாத்திரைகள் அங்கே வந்து போவாங்க. இதனால் ராமநாதபுரம், சிவகங்கை இதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் டூரிசத்தினால் வரக்கூடிய எக்கானமி கூட போகுது. அப்போ இவ்வளவு வேறு வயத்திலையும் அடிக்கிறான். ஏன் அடிக்கிறான்? ஏன்னா அது ஹிந்து மதம் வளர்ந்துடக்கூடாது. அப்போ ஹிந்து மதம் வளராமல் ஒழியணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டு மக்கள் அழிஞ்சாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஹிந்து மதம் மட்டும் வளர்ந்துடக்கூடாது. சொந்த நாட்டு மக்கள் வயத்தில் அடிக்கக்கூடிய ஒரு மா பாதகத்தையும் இதில் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால் இது ஏதோ ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட் மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்குள்ள கடத்தலுக்கு எதிரானதாக இது இருக்கும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல இன்றைக்கி வந்து மீண்டும் LTTE revive ஆகக்கூடியது, பல நக்சல் துலுக்க அமைப்பு LTTEக்குள்ள லிங்க் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் இன்றைக்கி இந்த மாதிரியான கடற்கரையை பயன்படுத்துவதற்குள்ள வாய்ப்பு இதனால் தவிர்க்கப்படும். போதை கடத்தல் கேந்திரம் அந்த இடத்துல உள்ள அந்த ஆக்டிவிட்டி குறையும். அப்போ இதெல்லாம் கூட இந்த திட்டம் வராமல் இருந்தால் இந்த அயோக்கிய தொழிலெல்லாம் கூட காப்பாற்றப்படும். இந்த ஒரு நோக்கத்தோட எல்லா விதத்திலையும் தமிழகத்துக்கு, அதாவது தமிழகத்தின் வாழ்வாதாரம், தமிழகத்தின் நல்லொழுக்கம், போதையிலிருந்து தமிழகத்தை மீட்பது, தமிழ் பண்பாட்டை காப்பது, ஆன்மீக வளர்ச்சி, நீங்கள் நேம் எனிதிங், இன்னைக்கு இது இவ்வளவுத்தையும் இன்னைக்கு பலி வாங்கக்கூடிய மாதிரியான ஒரு முடிவை தமிழக அரசு எடுத்திருக்கிறது. உடனடியாக இந்த திட்டத்தை இங்கே வருவதற்கு தமிழ்நாடு NOC கொடுத்து ஆகணும். ஹிந்துக்கள் இதற்காக போராட வேண்டும். ஹிந்துக்கள் போராடியதனால் தான் ராமர் பாலம் காப்பாற்றப்பட்டது. ஹிந்துக்களின் ஒரு பெரிய ஒரு முயற்சியால் தான் தனுஷ்கோடி 1995 வீரத்துறவி அவர்களின் ஆசியினால் அது அன்று மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டது. இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு சூழலில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். தனுஷ்கோடியை ஹிந்துக்கள் நழுவ விடக்கூடாது. ஹிந்துக்களுக்குள்ள ஒரு தீர்த்த யாத்திரை ஸ்தலத்தை இழந்து விடக்கூடாது. அதை ஹிந்துக்களிடமிருந்து பறிப்பதற்காக பல பல காரணங்கள் சொல்லப்பட்டதில் ஒரு காரணம் இது. சபரிமலையின் மீது ஒரு தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி பல கோவில்கள் மீதும் பலவிதமான விஷயங்கள் சொல்லி தாக்குதல் நடத்தப்படுகிறது. இன்னைக்கு அந்த வரிசையில் புராணங்கள், இதிகாசங்கள், தமிழ் சங்க இலக்கியங்கள், இது எல்லாத்திலையும் குறிப்பிடப்பட்ட ஒரு மாபெரும் மரபை அழிக்கும் முயற்சியில் இந்த அரசு ஈடுபட்டிருக்கிறது. இதை காப்பாற்றுவதற்கு ஹிந்துக்கள் போராட வேண்டும்னு நான் நினைக்கிறேன்.